ஓம் நம சிவாய. இன்று 30 ஆகஸ்ட் 2024 வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் தெய்வத்திரு சுப்பிரமணியம் தங்கவேலன் 13ஆம் ஆண்டு மற்றும் தெய்வ திருமதி பாவனம்மாள் 16ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி. இதை முன்னிட்டு இந்த நாளில் திரு வேல்முருகன் ஐயாவின் குடும்பத்தினர் இந்த அன்னதானத்தை வழங்குகிறார்கள். திரு வேல்முருகன் ஐயாவின் குடும்பத்தினர் மற்றும் அவரது பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள் அனைவரும் கடவுள் ஆயுள், செல்வம், மன நிம்மதி, அன்பு, சக்தி மற்றும் மகிழ்ச்சியை பொழியட்டும். நோய் நொடியின்றி வாழ, குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நீங்கள் அனைவரும் அமைதியுடனும் ஒற்றுமையுடனும் வாழ மற்றும் அன்பையும் அளித்திட வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி. ஓம் நம சிவாய.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம். வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம். உருகியோடும் மெழுகு போல ஒளியை வீசலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம். உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம். உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம். மனம் மனம் அது கோவிலாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
வேல்முருகன் குடும்பம் சாப்பாடு போட்டீங்க. ஆண்டவர் ஆசீர்வாதம், தேவனோட கிருபை உங்க குடும்பத்தை தாங்கட்டும்.
முருகன், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தை குட்டியோட நல்லா இருக்கணும்.
சாப்பாடு போட்ட வேல்முருகன் சார் குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு போட்ட வேல்முருகன் சாருடைய குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு போட்டா வேல்முருகன் சார் குடும்பம் நல்லா இருக்கணும்.
வேல்முருகன் இன்னும் நல்லா இருக்கணும்.
வேல்முருகன் சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும் ஐயா.
ஏன் உங்க குழந்தை குட்டி நல்லா இருக்கணும். அதான்.
வயிறார சாப்பாடு போட்டீங்க, உங்கள் பிள்ளை குட்டிங்க நல்லா இருக்கணும். நாங்கள் வாழ்த்துற வாழ்க்கை உங்களுக்கு இன்னும் நல்லா இதுவாக இருப்பீங்க.
சிங்கப்பூர்ல இருந்து வேல்முருகன் அவர்கள் எங்களுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஃபேமிலி நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றோம். வாழ்த்துக்கள்.
இன்று சிங்கப்பூரிலிருந்து சுப்பிரமணியன் தங்கவேலன் பாவலம்மாள் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு இங்குள்ள தொழிலாளர்களுக்கு நல்ல அன்னதானத்தை வழங்கியுள்ளனர். அவர்களின் குடும்பத்தினர் எந்த ஒரு நோயும் நொடியுமின்றி பல்லாண்டு காலம் வாழ இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி வேல்முருகன் ஐயா.
தெய்வமாகலாம். ஆஹா, ஓஹோ.